முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்திய வெளிவிவகார அமைச்சரின் திடீர் வருகை பாரிய சந்தேகம் என்கிறார் விமல். சமஷ்டி தீர்வை தமிழர்கள் பெற இந்தியா ஒத்துழைக்க வேண்டும், ஜெய்சங்கரிடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வலியுறுத்து. மருந்துகள், எரிபொருள், உரம் கிடைக்காமல் துன்பப்பட்ட கடந்த காலத்தை யாரும் மறக்கக்கூடாது என்கிறார் ஜனாதிபதி. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகள் தொடர்பாக இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து முறைப்பாடுகள், புலனாய்வு பிரிவு விடுத்துள்ள அறிவிப்பு. தேர்தல்களுடன் எவரும் விளையாடக்கூடாது, ரணிலை எச்சரிக்கும் மஹிந்த. உயர்தர பரீட்சை குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ்.
இலங்கை ஆட்பதிவு திணைக்களத்தின் தரவு கட்டமைப்புகளை இந்திய அரசாங்கத்திற்கு வழங்குவதற்கான முயற்சிகளை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச சபையில் குற்றம் சாட்டியுள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர், இந்திய வெளிவிவகார அமைச்சரின் வருகை பாரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். இதன்போது கருத்து வெளியிட்ட அவர், இந்திய வெளிவிவகார அமைச்சரின் இலங்கை விஜயத்தின் உண்மை நோக்கம் என்ன என்பதை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும்.
ශ්‍රී ලංකාවට ඉතාම පැය කිහිපයකට පමණක් රැඳී සිටීම සඳහා ඉන්දියානු විදේශ අමාත්‍ය ජයශංකර් මෙනන් මහත්මයා ලංකාවට පැමිණෙනවා.
குறைந்த மணித்தியாலங்களை கொண்ட விஜயமாக இது அமைந்துள்ளது. இவ்வாறு திடீர் பயணம் ஏன் அமைய வேண்டும்? இதன் பின்னணி என்ன? ஆட்பதிவு திணைக்களம் அறிமுகப்படுத்தவுள்ள விசேட அடையாள அட்டை உட்பட பத்து முதல் பனிரண்டு வரையிலான செயற்திட்டங்களை கைச்சாத்திடுவதற்கு இலங்கைக்கு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுவதாக தம்மால் அறிய முடிகின்றது. மேலும் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இவ்வாறான நிலையில் இந்திய வெளியுறவு அமைச்சரின் துரித விஜயத்தின் நோக்கம் என்ன? அத்துடன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளின் உண்மைத்தன்மை என்ன என்பதை அரசாங்கம் சபைக்கு அறிவிக்க வேண்டும். இலங்கை ஆட்பதிவு திணைக்களத்தின் தரவு கட்டமைப்புகளை இந்தியாவுக்கு வழங்கல், அதானி குழுமத்துக்கு மின் கட்டமைப்பை வழங்கல் உள்ளிட்ட செயற்திட்டங்களை அடிப்படையாக கொண்டதாகவே இந்திய வெளியுறவு அமைச்சரின் விஜயம் காணப்படுவதாக விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கை தீவில் தமிழருடைய தேசத்தையும் அதன் இறைமையையும் சுயநிர்ணய உரிமையையும் அங்கீகரிக்கும் சமஷ்டி தீர்வை அடைந்து கொள்ள இந்தியா ஒத்துழைக்க வேண்டும் என இந்திய வெளிவிவகார அமைச்சரிடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வலியுறுத்தியுள்ளது. இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கும் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கருத்துக்களை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் எழுத்து மூலம் சமர்ப்பித்தார். அதிலேயே இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, யுத்தம் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் பதிமூன்றாம் திருத்தம் தற்போதும் முழுமையாக நடைமுறையில் உள்ள போதும் கூட தமிழ் மக்கள் மீது இலங்கை அரசு புரிந்த மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள், இனவழிப்பு குற்றங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமை போன்றவற்றிற்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. குறிப்பாக பதிமூன்றாம் திருத்தம் அறிமுகப்படுத்தப்பட்டு முப்பத்தாறு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் அரசியல் ரீதியாக அன்றைய காலத்துடன் ஒப்பிடுகையில் களச்சூழல் மேலும் மேலும் மோசமாகியே உள்ளது. அரச கட்டமைப்பு ஒற்றையாட்சி அரசமைப்பாக இருக்கும் வரையில் எந்த ஒரு வழிமுறையூடாகவும் அர்த்தமுள்ள சுயாட்சியை அனுபவிக்கவோ அல்லது சுயநிர்ணய உரிமையை உரிய முறையில் பிரயோகிக்கவோ முடியாதவாறு இருப்பதனால் அந்த ஒற்றையாட்சி முறைமைக்கு உட்பட பதிமூன்றாம் திருத்த சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்தில் இருந்தே தமிழர் தரப்பு முழுமையாக அதனை நிராகரித்து வந்துள்ளது. இந்த பதிமூன்றாம் திருத்தம் அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்தில் இருந்து அதன் அதிகாரங்கள் குறித்து இலங்கையின் மீயுயர் நீதிமன்றங்களில் ஏறத்தாழ முப்பது வழக்குகள் விசாரிக்கப்பட்டு அதன் தீர்ப்புகள் அனைத்தும் அரச கட்டமைப்பு ஒற்றையாட்சியாக இருக்கும் வரைக்கும் அனைத்து அதிகாரங்களும் கொழும்பை மையப்படுத்திய மத்திய அரசிடமே இருக்கும் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. அதிகார பகிர்வுக்கு எதிராகவே நீதிமன்றங்கள் தீர்ப்புகளை அளித்திருக்கின்றன. இந்நிலையிலேயே தமிழர் இனப்பிரச்சினைக்கு தீர்வாக பதிமூன்றாம் திருத்த சட்டத்தின் முழுமையான அமுலாக்கத்தை இந்தியா கோரி வருகின்றது. ஆனால் பதிமூன்றாம் திருத்தத்தின் சரத்துக்களின் அமுலாக்கம் குறித்து எப்போதெல்லாம் இலங்கையின் மீயுயர் நீதிமன்றை நாடிய போதெல்லாம் அது மேற்குறிப்பிட்டவாறே தீர்ப்புகளை அளித்திருக்கின்றது என குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டுக்கு தேவையான மருந்துகள், எரிபொருள், உரம் போன்றவற்றை கொள்வனவு செய்ய பணமில்லாமல் துன்பப்பட்ட கடந்த காலத்தை யாரும் மறந்துவிடக்கூடாது என்றும் இவ்வாறான இரண்ட அனுபவத்தை அடுத்த தலைமுறைக்கு விட்டுச் செல்லாமல் புதிய பொருளாதார மாற்றத்தினூடாக இலங்கையை கட்டியெழுப்பும் அரசாங்கத்தின் வேலை திட்டத்தில் அனைவரும் இணைந்து கொள்ள வேண்டும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்தார். நேற்று பிற்பகல் பொரலஸ்கமுவ கோல்டன் ரோஸ் ஹோட்டலில் நடைபெற்ற அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்கத்தின் ஒன்பதாவது மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை தெரிவித்த ஜனாதிபதி,
පැනලා ගියා නම් රට කඩා වැටෙනවා. ඒ තමන් තමන්ගේ යුතුයකම ඉෂ්ට කළා. ඒකයි අපි රටේ හැම එක්කෙනාගෙන්ම බලාපොරොත්තු වෙන්නේ.
கடந்த கொரோனா தொற்று மற்றும் பொருளாதார நெருக்கடியின் போது தப்பித்து ஓடாமல் அதனை எதிர்கொண்டு நாட்டுக்காக தமது பொறுப்புகளை நிறைவேற்றிய மருந்தக உரிமையாளர்கள் சங்கத்திற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இந்த நாட்டை பொறுப்பேற்ற போது நாடு மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தது.
நாட்டில் அந்நிய செலாவணி இல்லை. தேவையான மருந்துகள், எரிபொருள் கொண்டுவர பணமில்லை. கிடைக்கும் பணத்தை எரிபொருளுக்கு வழங்குவதா அல்லது உரத்திற்கு வழங்குவதா என்பதை நாங்கள் தீர்மானிக்க வேண்டியிருந்தது. ஆனால் நாம் உரங்களை பெற்று விவசாய பணிகளை ஆரம்பித்தோம். அதனூடாக உற்பத்தி நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டு மருந்து மற்றும் எரிபொருளை மக்கள் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுத்தோம். அத்தகைய கடினமான சூழ்நிலையை நாங்கள் கடந்து வந்தோம். இந்திய அரசாங்கத்திடம் இருந்து பெறப்பட்ட பணத்தால் இந்தியாவில் இருந்து மருந்துகளை பெற முடிந்தது. மேலும் பங்களாதேஷில் இருந்து பெறப்பட்ட பணத்தால் உணவுப் பொருட்களை பெற முடிந்தது. எவ்வாறாயினும் ஒரு நாடாக நாம் முதல் ஆறு மாதங்களை மிகவும் சிரமத்துடன் கடந்தோம். அதன் பிறகு நாடு படிப்படியாக வளர்ச்சியடைய தொடங்கியது. மக்கள் உங்களிடம் வந்து பணம் இல்லாமல் மருந்துகளை கேட்ட சந்தர்ப்பங்களும் உண்டு. அவர்களுக்கு மருந்துகளை கொடுக்காமல் சாக சொல்வதா, நட்டத்தை அனுபவித்து மருந்து கொடுப்பதா என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டி ஏற்பட்டது.
එතන ඉන්නවා. ඉතින් ඔබ සියලු දෙනාම කරපු වැඩ කටයුතු වලට මම ස්තුති කරනවා. ගිය සතියේ I M F සංවිධානය සමග දෙවනි වටේ ඒ අධ්‍යක්ෂ මණ්ඩලය සාකච්ඡා කළා. අපි මෙතෙක් කල් ගෙනියන වැඩසටහන හරි අනාගතයේ ගෙනියන එකත් හරි කියලා යෝජනා කළා.
நாம் அனைவரும் அந்த கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருந்தது. நாம் அனைவரும் சிரமப்பட்டு அந்த முடிவுகளை எடுத்ததால் தான் நாம் ஒரு நாடாக முன்னோக்கி வருகிறோம். மேலும் வட் வரியை அதிகரிக்க வேண்டியிருந்தது. இந்த முடிவுகளால் நாட்டின் வருமான மூலங்கள் அதிகரித்ததன் காரணமாக ரூபாயின் பெறுமதி வலுப்பெற்று பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல முடிந்தது. கடந்த வாரம் I M F பணியாளர்கள் குழுவின் இரண்டாம் சுற்று கலந்துரையாடல்களை நடத்தினோம். இலங்கையை வழிநடத்தும் திட்டம் சரியானது என்று அதன்போது சான்று கிடைத்துள்ளது. அதன்படி கடனை செலுத்த கால அவகாசம் கிடைத்துள்ளது. மேலும் இந்த பணியை நிறைவு செய்வது குறித்து தற்போது சீனாவுடன் கலந்துரையாடி வருகிறோம். மேலும் பாரிஸ் கிளப்பில் உள்ள நாடுகள் மற்றும் பாரிஸ் கிளப்பில் அங்கம் வகிக்காத நாடுகளுடனும் ஏனைய கடன் வழங்கிய தரப்பினருடனும் கலந்துரையாடி ஒரு உடன்பாட்டை எட்டவும் எதிர்பார்க்கிறோம். இதன் மூலம் நாடு விழுந்த பாதாளத்தில் இருந்து இப்போது மீண்டு வருகிறது. ஆனால் இதன் மூலம் பயணம் முடிவதில்லை. ஆனால் ஒரு நாடாக நாம் ஏன் படுகொலியில் விழுந்தோம் என்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகள் தொடர்பாக இரண்டாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த காலப்பகுதியில் பதினொன்று சட்டவிரோத வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளதுடன் அறுபத்தைந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் தகவல் வெளியிட்டுள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளை சுற்றி வளைக்கும் நடவடிக்கைகள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதுவரையான காலப்பகுதியில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகள் தொடர்பாக இரண்டாயிரத்து நூற்றி ஐம்பத்தைந்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன.
பத்திரமுல்லையில் உள்ள தலைமை அலுவலகத்திற்கு மேலதிகமாக ஹாலிஎல, ரத்தினபுரி, தங்காலை, குருநாகல் மற்றும் கண்டி அலுவலகங்களிலும் முறைப்பாடுகள் ஏற்றுக்கொள்ளப்படும். இதேவேளை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடியில் ஈடுபட்டுள்ள நபர்கள் அல்லது நிறுவனங்கள் தொடர்பில் பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவின் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு ஆறு நான்கு இரண்டு நான்கு ஒன்று எனும் தொலைபேசி இலக்கத்திற்கு அறிவிக்க முடியும் எனவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின்படி இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலையும் அடுத்த வருடம் பாராளுமன்ற தேர்தலையும் நடத்தியே ஆக வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் இதனை தெரிவித்துள்ள அவர், ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலமும் ஐந்து வருடங்கள். எனவே அரசியலமைப்பில் உள்ள ஒரு சில ஓட்டுகளை காரணம் காட்டி மக்கள் ஆணை வழங்கும் தேர்தல்களுடன் எவரும் விளையாடக்கூடாது. தேர்தல்களை உரிய காலத்தில் நடத்த வேண்டும். இவ்வருடம் ஜனாதிபதி தேர்தலை நடத்தியே தீர வேண்டும். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க மொட்டு கட்சி அனுமதி வழங்காது. அதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பாராளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை நடத்துமாறு ஜனாதிபதி ரணிலுக்கு அழுத்தம் எதனையும் வழங்கவில்லை. ஊடகங்களில் வரும் செய்திகள் எல்லாம் உண்மையில்லை என்று பெரும்பாலான ஊடகங்கள் போலி செய்திகளையே வெளியிடுகின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின்படி இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலையும் அடுத்த வருடம் பாராளுமன்ற தேர்தலையும் நடத்தியே ஆக வேண்டும். ஜனாதிபதி இந்த வாக்குறுதிகளை மீற மாட்டார் என்று நம்புகிறோம் என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலக்கெடு நீடிக்கப்படாது என்பதால் அதற்கு முன்னதாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு பரீட்சை திணைக்களம் கோரியுள்ளது. எதிர்வரும் ஜூலை பத்தாம் தேதி வரை இணையம் மூலமான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதுடன் அரசாங்கம் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மாணவர்கள் தங்கள் பாடசாலை அதிபர் மூலமாக விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும் எனவும் பரீட்சை திணைக்களங்கள் அறிவித்துள்ளது. விண்ணப்பங்களை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் இருந்தும் கையடக்க செயலி ஊடாகவும் அனுப்பி வைக்க முடியும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மேலதிக தகவல்களை திணைக்களத்தின் நேரடி தொலைபேசி இலக்கமான ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று அல்லது பொது தொலைபேசி இலக்கங்கள் ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்ததாக we round up.
சீரற்ற காலநிலையுடன் பத்து மாவட்டங்களில் டெங்கு வேகமாக பரவி வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்றி அறுபத்தி ஒன்று டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அத்துடன் இம்மாதம் இருபது நாட்களுக்குள் நாட்டில் இரண்டாயிரத்து நாற்பத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
மேலும் மேல் மாகாணத்தில் அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர் என்றும் இந்த வருடத்தில் இதுவரை பதிவாகியுள்ள டெங்கு மரணங்களின் எண்ணிக்கை ஒன்பதாகும். இதன்படி கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, யாழ்ப்பாணம், கண்டி, குருநாகல், புத்தளம், காலி, கேகாலை, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் டெங்கு பரவல் அதிகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள காட்டு யானைகள் கணக்கெடுப்பை எதிர்வரும் ஆவணி மாத நடுப்பகுதியில் நடத்த வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் இந்த கணக்கெடுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடத்த திட்டமிட்டதாகவும், எனினும் அப்போது ஏற்பட்ட கோவிட் அனர்த்தம் மற்றும் எதிர்பாராத மழை காரணமாக கணக்கெடுப்பை நடத்த முடியாமல் போனதாகவும் வனவிலங்கு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இலங்கைக்கான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை முதல் அரையாண்டு காலப்பகுதியில் ஒரு மில்லியனை கடக்கும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதத்தின் முதல் பத்தொன்பது நாட்களில் அறுபத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஐந்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கையை வந்தடைந்துள்ளனர். இதற்கமைய இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் ஒன்பது லட்சத்து அறுபத்தாறாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஐந்து சுற்றுலா பயணிகள் இலங்கையை வந்தடைந்துள்ளனர். பெரிய மிகிந்தலை திட்டம் இந்த வருடம் ஆரம்பிக்கப்படும் எனவும் இத்திட்டத்திற்காக இருநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை பெரிய மிகிந்தலை திட்டத்தின் எஞ்சிய அபிவிருத்தி பணிகள் அரசு மற்றும் தனியார் பங்களிப்பை பயன்படுத்தி தனியார் துறையின் நிதி பங்களிப்புடன் மேற்கொள்ளப்படவுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக முற்றிலும் சேதமடைந்த வீடுகளுக்கு அதிகபட்ச வரையறைக்கு உட்பட்டு இழப்பீடு வழங்குவதற்கு அல்லது அந்த வீடுகளை மீண்டும் நிர்மாணிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை வழங்கியுள்ளதாக தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க தெரிவித்தார். அதே நேரம் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளை புனரமைப்பதற்காக இடம்பெற்றுள்ள சேதங்களை மதிப்பீடு செய்து அதிகபட்ச வரையறைக்கு உட்பட்டு இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சாகல ரத்நாயக்க குறிப்பிட்டார். நாட்டின் சில பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தென்சீன கடலில் நடந்த மோதலின் போது கோடாரி மற்றும் கூரிய ஆயுதங்களால் சீனா தாக்குதல் நடத்தியதாக பிலிப்பைன்ஸ் குற்றம் சுமத்தியுள்ளது. குறித்த தாக்குதலானது ஜூன் மாதம் பதினேழாம் தேதி நடந்த போதும் நேற்றைய தினம் பிலிப்பைன்ஸ் ராணுவம் இது குறித்த காணொலிகளை வெளியிட்டுள்ளது. அந்த காணொலியில் சீன கடலோர காவற்படையினர் கையில் ஆயுதங்களை ஏந்தியபடி பிலிப்பைன்ஸ் ராணுவ வீரர்களை மிரட்டுவதும் பிலிப்பைன்ஸின் படகுகளை தாக்கியதும் பதிவாகியுள்ளது. இது தொடர்பில் பிலிப்பைன்ஸ் ராணுவ அதிகாரிகள் தெரிவிக்கையில், சீன கடலோர காவல்படை அதிகாரிகள் தங்கள் படகில் சட்டவிரோதமாக ஏறி அவர்களிடம் இருந்த ஆயுதங்களையும் துப்பாக்கிகளையும் கொள்ளையடித்தனர். சீன அதிகாரிகள் கப்பலின் வெளிப்புற மோட்டார் மற்றும் வழிநடத்தும் கருவிகளை அழித்ததுடன் பிலிப்பைன்ஸ் தொலைபேசிகளையும் பறித்து சென்றனர். பிலிப்பைன்ஸ் கடற்படையை சேர்ந்த ஒருவரின் கட்டை விரலும் துண்டிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டனர். மேலும் சீன அதிகாரிகள் தங்கள் படகை கூர்மையான ஆயுதங்களால் துளைத்ததாக பிலிப்பைன்ஸின் ஆயுதப்படை தளபதி அல்போன்சோ டோரஸ் கூறியுள்ளார். தென்சீன கடலை சீனா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம், இந்தோனேஷியா போன்ற தெற்காசியாவின் பல நாடுகளும் உரிமை கோருகின்றன. தென்சீன கடலில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட சீனா புதிய கடல்சார் சட்டத்தை அண்மையில் நடைமுறைப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவை சேர்ந்த சைபர் செக்யூரிட்டி நிறுவனம் கஸ்பர்ஸ்கியின் மென்பொருளுக்கு அமெரிக்காவில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கஸ்பர்ஸ்கை தனது மென்பொருள்களை இனி அமெரிக்காவில் விற்பனை செய்யவோ அல்லது ஏற்கனவே விற்பனை செய்த மென்பொருள்களுக்கு அப்டேட் வழங்கவோ முடியாது என்று அமெரிக்க வர்த்தகத்துறை தெரிவித்துள்ளது. இத்தகைய நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருப்பது இதுவே முதல் முறையாகும். ரஷ்ய நிறுவனமான கஸ்பர்ஸ்கை கொண்டு அமெரிக்காவின் மிக முக்கிய விவரங்களை சேகரிக்கும் பணிகளில் ரஷ்யா தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறது. மேலும் அந்நாடு அதற்கான திறன் கொண்டுள்ளது. அமெரிக்க மற்றும் அந்நாட்டு குடிமக்களுக்கு அவர்களது தொழில்நுட்பம் ஆபத்தை ஏற்படுத்தும் எனில் அதற்கு எதிராக நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்க வர்த்தகத்துறை செயலாளர் ஜினா ரைமுண்டோ தெரிவித்துள்ளார். மென்பொருள் துறையில் பிரபலமாக அறியப்படும் கஸ்பர்ஸ்கை நிறுவனம் ரஷ்யாவின் மாஸ்கோவை தலைமையகமாக கொண்டு இயங்கி வருகிறது. இந்நிறுவனம் உலகம் முழுவதும் முப்பத்தொரு நாடுகளில் செயல்பட்டு வருகிறது. உலகளாவிய ரீதியில் நானூறு மில்லியன் பேரும் இருநூறிற்கும் அதிகமான நாடுகளில் இரண்டு தசம் ஏழு லட்சம் கார்ப்பரேட் நிறுவனங்களையும் வாடிக்கையாளர்களாக கொண்டுள்ளது. தென் அமெரிக்க நாடான சிலியின் தலைநகர் சாண்டியாகோவில் பரீட்சார்த்த நடவடிக்கையில் ஈடுபட்ட பயணிகள் ரயில் ஒன்று சரக்கு ரயிலுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஒன்பது பேர் படுகாயமடைந்துள்ளனர். வேக சோதனைக்காக இயக்கப்பட்ட இந்த ரயிலில் பத்து ஊழியர்கள் மாத்திரம் பயணித்துள்ளனர். பிரதமர் மோடியின் வேண்டுகோளை ஏற்று ஜூன் மாதம் இருபத்தோராம் திகதியை சர்வதேச யோகா தினமாக ஐக்கிய நாடுகள் சபை அங்கீகரித்துள்ளது. இதனையடுத்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் இருபத்தோராம் திகதி சர்வதேச யோகா தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பத்தாவது சர்வதேச யோகா தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் சர்வதேச யோகா தினமான இன்று அமெரிக்காவின் டைம்ஸ் சதுக்கத்தில் களை கட்டியது. இது குறித்து அமெரிக்காவுக்கான இந்திய தூதர் பினயா பிரதான் கூறுகையில், இன்று நாங்கள் டைம்ஸ் சதுக்கத்தில் சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடி வருகிறோம். எங்களுடன் பல நாடுகளை சேர்ந்த யோகா பங்கேற்பாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த யோகா நிகழ்ச்சி நாள் முழுவதும் நடைபெறும். இன்று எட்டாயிரம் முதல் பத்தாயிரம் பேர் பங்கேற்று எங்களுடன் இணைந்து யோகா செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த ஆண்டு யோகா தினத்தின் கருப்பொருள் யோகா நமக்காகவும் சமூகத்திற்காகவும் என்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இங்கு நடைபெறும் யோகா நிகழ்ச்சி அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளில் பங்கேற்கும் அனைவருக்கும் ஊக்கமளிக்கும் என்று கூறினார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.